அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. எல்லா விதமான பிரச்சினைகளையும் நீக்கிவிடக்கூடிய மிகவும் பொக்கிஷமான ஒரு திக்ரை பார்க்கலாம். இந்த திக்ரானது நம்முடைய எல்லா கடினமான சூழ்நிலைகளையும் மாற்றிவிடும். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சினைகளையும் தீர்த்துவிடும். இந்த திக்ரானது தொன்னூற்றி ஒன்பது விதமான பிரச்சினைகளை நீக்குவதாக பல இமாம்கள் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். அத்தனை மகத்துவமிக்க இந்த திக்ர் சொர்க்கத்தினுடைய ஒரு புதையலாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கூறியிருக்கின்றார்கள். ஒரு மனிதருக்கு சொர்க்கத்தில் ஒரு சிறு இடம் கிடைத்தாலே எவ்வளவு பாக்கியம். ஆனால் இந்த திக்ர் சொர்க்கத்தினுடைய புதையலாகவே இருக்கின்றது. அந்த புதையலை கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்துவிட முடியும். எந்த ஒரு கடினமான கஷ்டமான சூழ்நிலைகள் வருகின்ற போதும் இந்த திக்கரை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த தொன்னூற்றி ஒன்பது பிரச்சனைகளில் அதி குறைந்த பிரச்சனையாக நமக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டம். ஒருவருக்கு மன கஷ்டம் ஏற்படுகின்ற போதும் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பெருமதியான திக்கரானது லா ஹவுல வலா கூவத்த இல்லாஹ் பில்லா. அல்லாஹுவை கொண்டல்லாது வேறு எந்த சக்தியும் வலிமையும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான சொர்க்கத்தின் புதையலான திக்கரை கொண்டு நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிக் கொள்வோம்.